ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோவிலில் வந்து கொடுக்கும் விபூதி, குங்குமம், புஷ்பம் போன்ற பிரசாதங்களை எப்படி நாம் கையாள்வது என்று தான் சில பேருக்கு வந்து தெரியலாம். கோவிலில் இருந்து கிடைக்கக்கூடிய இந்த பிரசாதங்கள் பொக்கிஷமானது என்பது சில பேருக்கு வந்து புரியாது. ரொம்பவும் வந்து அலட்சியமாக விபூதி, குங்குமம், புஷ்பங்களை வந்து கையாள்வார்கள். அது ரொம்ப ரொம்ப தவறு. கோவிலில் கொடுக்கும் பிரசாதம் ரொம்ப ரொம்ப புனிதமானது, இறையருள் பெற்றது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலில் கொடுக்கும் விபூதியை எப்படி வாங்க வேண்டும், எப்படி வந்து நாம் நெற்றியில் இட்டுக்கொள்ளணும், அதை பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். சிவன் கோவிலில் வந்து அர்ச்சகர் உங்கள் வந்து கையில் வந்து விபூதியை கொடுக்கும் போது ஓம் நமச்சிவாய மந்திரத்தை மனதுக்குள்ளே வந்து சொல்லிக்கொண்டே நீங்கள் இந்த விபூதியை வாங்க வேண்டும். சிவன் கோவிலில் வந்து ஒரு முறை தான் விபூதி பிரசாதத்தை வந்து நீங்கள் கை நீட்டி வாங்க வேண்டும். வாங்கிய விபூதியை வந்து சிவன் பார்த்தபடி நீங்கள் நெற்றியில இடக்கூடாது. கிழக்கு பார்த்தவாறு நின்று அந்த விபூதியை வந்து நெற்றியில இட்டு கொள்ளுங்கள். விபூதியை வந்து நெற்றியில நீங்க பூசும்போது உங்களுடைய தலை வானத்தை பார்த்தவாறு இருக்க வேண்டும். தலைக்கு மேலே வந்து நன்றாக தூக்கி விபூதியை வந்து நெற்றியில இடுங்கள். நாம் வந்து நெற்றியில இடும் திருநீறு பூமியில வந்து சிந்தக்கூடாது. பூமியில சிந்தி அது அடுத்தவர் காலில் வந்து மிதிப்படவும் கூடாது. கோவிலில் வந்து கொடுத்த விபூதியை வந்து அப்படியே வந்து நான்கு விரல்ல வந்து எடுத்து நெற்றியில ஒரு பட்டையை போடுவது சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும் என்று சொல்லலாம். விபூதி என்றால் வந்து கண்ணுக்கு தெரியாமல் வைப்பது, கூச்சப்படுவது, அழகுக்காக பார்ப்பது, இது போல வந்து எல்லாம் செய்ய வேண்டாம். கோவிலுக்கு செல்லும் அந்த ஒரு நாள் வந்து நெற்றி நிறைய வந்து நீர் பூசும் போது வந்து நமக்கு கோடான கோடி புண்ணியம் வந்து கிடைக்கும். அதை வந்து தவற விட்டு விடாதீர்கள். நெற்றியில வந்து விபூதியை வைக்கும் போது கூட வந்தவரோடு வந்து பேசிக்கொண்டு கதையை வந்து பேசிக்கொண்டு விபூதியை வந்து நெற்றியில வைக்கக்கூடாது. அது வந்து மகா பாவம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. உங்களுடைய மனதில் இருக்கும் கோரிக்கையை வந்து நீங்க சிவபெருமானிடம் வந்து சொல்லிக்கொண்டு இந்த விபூதியை எடுத்து வந்து நீங்க நெற்றியில பூசுங்கள். கையில் மீதம் இருக்கும் அந்த விபூதியை வந்து தாராளமாக நீங்க வீட்டுக்கு கொண்டு போகலாம். அதுல ஒரு தவறும் இல்லை. சில பேர் வந்து சிவன் கோவிலில் வந்து விபூதியை வீட்டிற்கு கொண்டு வருவது தவறு என்று சொல்கிறார்கள். சிவன் கோவிலில் வந்து கொடுத்த விபூதியை வீட்டுக்குள் கொண்டு வந்தால் பார்த்தீங்கன்னா தவறு அப்படி ஒண்ணுமே எதுவுமே இல்லை. சிவன் கோவிலில் இருக்கும் பிரசாதம் எதுவாக இருந்தாலும் அதை நீங்க தாராளமாக வீட்டுக்கு கொண்டு போகலாம். நீங்க அதை கொண்டு போய் வந்து நீங்க விபூதி வைக்கும் டப்பாவில் வந்து கொட்டி கொள்ளுங்கள், நல்லது. வாங்கிய விபூதியை வந்து கோவிலில் வந்து வேறு எந்த இடத்துலையுமே கொட்டக்கூடாது. சிவன் கோயில் என்று மட்டுமல்ல, எந்த கோவிலில் வந்து நீங்கள் கையில் இருக்கும் விபூதியை அதற்கு உண்டான இடத்துல வந்து தான் நீங்கள் கொட்டணுமே தவிர கோவிலில் அசுத்தம் செய்யும்படி வந்து நீங்கள் பிரசாதத்தை வந்து அங்கே அங்கே வைத்து வந்து விடாதீங்க. மேலே சொன்ன விஷயங்கள் அனைத்தையும் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் தான் இல்லையா, இருந்தாலும் வந்து இதை வந்து பின்பற்றுபவர்களுக்கு வந்து புண்ணியம் வந்து சேரும். உங்களுக்கு வந்து புண்ணியத்தை தரும் இந்த ஆன்மீகம் சார்ந்த தகவல் பிடித்திருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.